நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பொங்கல் கரும்பு சம்மந்தப்பட்டது. பொங்கல்னாவே ஞாபகத்துக்கு வர்றது கரும்பு தான். இப்போ நம்ம பார்க்குறது வந்து தஞ்சாவூர் மாவட்டம் வரவுக்கோட்டை. தஞ்சாவூர்லேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டரில் நிறையா இடத்துல கரும்பு போட்டிருக்காங்க. இவங்களுக்கு இவங்களை வந்து கரும்பு வந்து இப்போ மொத்தமாக பொங்கலுக்கு வாங்குறவங்க வியாபாரிங்க இல்லை பக்கத்து பக்கத்துலலாம் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வியாபாரிங்க மொத்தமாக வந்து இப்போ வாங்குறவங்கெல்லாம் வந்து பேசி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிறாங்க. அதேமாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயும் வந்து ஒரு கரும்பு எல்லாருக்கும் முழு கரும்பு, பச்சரிசி இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க, வெல்லம் அதெல்லாம். கவர்மெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ண ரேட் வந்து முப்பத்தஞ்சு ரூபா பண்ணியிருக்காங்க ஒரு கரும்பு. அதாவது வாடகை, கரும்பு விவசாயிகள்ட்டேருந்து வாங்கி அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி அவங்க இடத்துல கொண்டு போய் நம்ம ஒரு ரேஷன் கடையில் கொடுக்குற வரைக்கும் முப்பத்தஞ்சு ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து வியாபாரிங்கள்ட்ட வாங்கும்போது ஒரு கரும்பு வந்து பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா இந்த ரேஞ்சில் தான் கேட்குறதா சொன்னாப்புல. இந்த விவசாயியை நாங்கள் நேரடியாக போய் கேட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த தகவல்கள். அந்த தகவல்களை உங்கள்கிட்ட சொல்கிறோம். உங்களுக்கு தே உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு வியாபாரிங்க யாராச்சும் இருந்தாலும் டேரெக்டாக நீங்கள் நேரடியாக போய் கரும்பு வாங்கிக்கலாம். இவங்கள்ட்ட இவங்ககிட்ட இவர்கிட்ட மட்டுமே ஆறாயிரம் கரும்பு இருக்குது. மற்றபடி இவர்கிட்ட இல்லைன்னா கூட நீங்கள் பக்கத்து பக்கத்தில் நிறையா போட்டிருக்காங்க. தஞ்சாவூரில் வரவுக்கோட்டை, தஞ்சாவூர்லேருந்து நீங்கள் மன்னார்குடி திரும்ப ரோடு, இங்கிட்டு பட்டுக்கோட்டை போகிற ரோட்டில் எல்லா அங்கே போனீங்கன்னாவே கரும்பு நிறையா பேர் இருக்காங்க. எல்லாருமே வயலில் தான் இருக்காங்க. பகல் நேரத்தில் போனீங்கன்னா நீங்கள் பேசி நேரடியாக பார்த்து நல்லா கனவு இல்லாமல் நல்ல கரும்பாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நேரடியாக விவசாயிகள்ட்டேருந்து வாங்கும்போது விவசாயிகளுக்கு ஒரு பத்து ரூபா லாபம் கிடச்சுன்னா நல்லது தான். அதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோவை போடுறோம். இப்போ வந்து கரும்பில் வந்து இப்போ இந்த பாருங்கள், இதெல்லாம் தோகை உரித்து நல்லா பக்காவாக வெட்டுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் பொங்கலுக்கு வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்குது. பதினஞ்சு நாள்னால் அதில் வந்து நம்ம வருஷம் கொடுக்குறவங்க வந்து இதெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிடலாம். இதில் பாருங்கள், ச ஒவ்வொரு கரும்புலையும் எவ்வளோ ஹைட் இருக்குது, கணுவு எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கணும்னா நீங்கள் நேரடியாக வயலுக்கு போய் பார்த்து வாங்கலாம். இப்போ இவர் வந்து இப்போ ஒரு கரும்பு வந்து பதினெட்டு ரூபான்னா கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறதா சொன்னாப்புல. அதுலேருந்து அதுக்கப்புறம் ப்ளஸ் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டு, மற்றபடி அந்த கரும்பை எடுக்கிறதுக்கு ஒரு கரும்பை எடுக்கிறதுக்கு, அதாவது வயல்லேருந்து பிடுங்கணும்ல, அதை இப்போ வெட்ட மாட்டாங்க, வயல்லேருந்து பிடுங்குவாங்க. அப்போ தான் பிடுங்கி இது பண்ணால் தான் கொஞ்ச நாள் வதங்காமல் இருக்கும். நம்ம கொண்டு போய் மூணு நாள் நாலு நாள் வச்சுக்கிறதுக்கு. அதனால் பிடுங்கி கொடுக்குறதுக்கு ஒரு கரும்புக்கு வந்து ஒரு ரூபா வரைக்கும் வாங்குறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வண்டி வாடகை இதெல்லாம் கணக்கு பண்ணி நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா நல்ல லாபம்தான். கரும்பு வந்து நிறைய பேர் போட்டிருக்கிறதுனால விலையும் இப்போது அரசாங்கத்தில் முப்பத்தஞ்சு ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்கள்ட்டேருந்து வந்து பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபாய் தாண்டி வியாபாரிங்க வாங்குற மாதிரி தெரியல.
கரும்பு இந்த இந்த கடைசி நேரத்தில் இவங்க வாங்கி முடிச்சிட்டாங்கன்னா விலை ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இறங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த நட கரும்பு வந்து இப்போ நம்ம போன வருஷம்லாம் ஒரு கட்டு வந்து பத்து கரும்பு உள்ளதே முந்நூற்றி நானூறுரூவா ஐநூறுரூவா அறநூறுவா வரைக்கும் போணுச்சு. ஆரம்பத்தில் முந்நூற்றி ஐம்பது ரூபா போணுச்சு. அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் பற்றாக்குறையாக போய் ஐநூறுரூவா அறநூறுவா வரைக்கும் போணுச்சு. அதுக்காக தான் நீங்கள் முன்கூட்டியே போய் முடிவு பண்ணிக்கலாம். பொதுவாக வந்து இந்த தோகை உரிச்சு நிற்கிறாங்க. இவங்கள்ட்ட சில அனுபவத்தெல்லாம் கேட்கும்போது இவர் முப்பது சென்ட் போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஆறாயிரம் கரும்பு கிட்ட விதை கரும்பு விதை கரும்பே வந்து இவருங்க பக்கத்தில் வந்து ஒரு வாங்கி தான் போட்டிருக்காங்க. ஒரு விதை கரும்பே வந்து டிமாண்டாக இருந்துச்சுன்னா அதே ரெண்டு ரூபா ரெண்டு ஐம்பது மூணு ரூபா வரைக்கும் இவங்க வாங்கி அதுக்கப்புறம் அதை பார் அணைச்சி மூணு அடி பார் அதை அணைச்சி அதுக்கப்புறம் அந்த கணுவுக்கு கணுவு வெளில தெரிகிற மாதிரி தான் போட்டு பதினஞ்சு நாள்லேருந்து உரம் வைக்கிறது, அப்புறம் தோகை உரிச்சு பதினஞ்சு ஒரு போட்டு ஒரு மூணு மாதத்துலேருந்து தோகை உரிக்கிறது எல்லாமே ரொம்ப அதிகமான செலவு தான் இருக்குது இவங்களுக்கு. கிட்டத்தட்ட நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரம் வரைக்கும் செலவாயிட்டு அப்படிங்கிறாப்புல. முப்பது சென்ட்டுனா ஒரு கிட்டத்தட்ட நூறு குழின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மா. அதுக்கு இவ்வளோ செலவாயிருக்கு. இந்த கரும்பு வந்து ஒரு பத் ப பத்தொம்பது ரூபா இருபது ரூபா இந்த மாதிரி விற்றுச்சுன்னா தான் இவங்களுக்கு ஒரு நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா லாபம் கிடைக்கும். இது சித்திரை மாதம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ ஒம்பது பத்து மாதம் ஆகிட்டு ஒரு வருஷம் ஃபுல்லாகவே இதில் ஏகப்பட்ட மெனக்கெட்டு செலவு பண்ணி அதில் நிறையா பு மருந்து அடித்து இந்த தோகை தோகை உரிக்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு தடவை தோகை உரித்து அதுக்கப்புறம் அந்த மருந்து அடித்து இந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணாமல் இருந்துச்சுன்னா பூச்சி அடிச்சிருமா, குருத்து பூச்சி அதிக தாக்குதல் பண்ணும், குருத்து அழுகல் நோய். அதுலேயும் மழை பெஞ்சு காற்று கீற்று இந்த டயத்தில் அடிச்சுன்னா விழுந்து ஒடிஞ்சு போயிட்டுனா அதுவும் வேஸ்ட்டுன்னு தான் சொல்கிறாப்புல. இந்த மாதிரி ரொம்ப ரிஸ்க்கான வேலை தான். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாலும் ஏகப்பட்ட உடல் உழைப்பு இதில் அதிகமான இது. அதெல்லாம் வந்து இவங்களோட நம்மளோட சொந்த உழைப்புங்கிறதுனால அதெல்லாம் கணக்கு பண்ணாமல் இவங்க இவங்களே அதாவது இவங்களோட உழைப்பு அதிகம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா ஒன்றும் லாபம் இல்லைங்கிற மாதிரி சொன்ன சொன்னாப்புல. அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கரும்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வியாபாரம் பண்ணுறவங்க நேரடியாக போங்க. நேரடியாக ஸ்பாட்டில் போய் நேரடியாகவே நீங்கள் விவசாயிகள்டேருந்து கரும்பு வாங்கலாம். இவங்க இவரை மாதிரி நிறைய பேர் பக்கத்து பக்கத்துலலாம் போட்டிருக்காங்க. அது மாதிரி நீங்கள் இவர்கிட்ட இல்லைனாலும் பக்கத்து பக்கத்தில் வாங்கி பயனடைங்க. கரும்பு நல்லா தரமாக இருக்குது, சாப்பிட்டு பார்த்ததுக்கு நல்லா ருசியாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா தான் நீங்கள் செஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த முனை வரைக்கும் தோகையை உரித்தா தான் கரும்பு வளரும்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜ்லலாம் இனிமேல் ம உரம் வைக்க வேண்டியதில்லை. அந்த உரம் வைக்கிற ஸ்டேஜெல்லாம் பதினஞ்சு இருபது நாளில் வச்சு இந்த குருத்து பூச்சிக்கு மருந்து அடிச்சிட்டா போதும். அதுக்கப்புறம் இந்த தோகை உரிக்கிற வேலையை பண்ணியாச்சுன்னா கரும்பு நல்லா ஊட்டமாக வந்துடும் அப்படின்னு சொல்லி அவரோட சொந்த அனுபவத்தை எங்கள்கிட்ட பகிர்ந்துட்டாப்புல. இந்த மாதிரி கரும்பு தேவைப்படுறவங்க நேரடியாக போய் வாங்கி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாலும் வீடியோவை ஷேர் பண்ணி நீங்கள் பயனடைகிற மாதிரி பண்ண சொல்லுங்கள். கரும்பு நீங்கள் போடணும்னு நினச்சிங்கனாலும் இவங்கள்ட்டேருந்து விதை கரும்பு வாங்கி நீங்கள் இப்போ நல்லா ரெடி பண்ணி இப்போ தை இது தை மாதம் பிறக்க போகுது உங்களுக்கு. தை மாசி பங்குனி சித்திரை மாதம் நீங்கள் இந்த வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதோட முழு விவரங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஏ டு செட் அனைத்துமே தெளிவாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்கள்ட்டே நீங்கள் கேட்டிங்கன்னாவே விதை கரும்பு உங்களுக்கு போட்டு கொடுக்குறதா இருந்தாலும் கூட வந்து போட்டு கொடுத்துட்டு போகிறோம்னு சொல்லி சொல்கிறாப்புல. அந்த மாதிரி விதை கரும்பு சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட அவங்கள்ட்டயே நீங்கள் விதை கரும்பும் வாங்கிக்கலாம். கரும்பு போடுற சம்மந்தமாக அனைத்தும் நீங்கள் அந்த எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி செய்யுங்க. வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.